சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக அமெரிக்க ஆளில்லா விமானம் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல், ஹமாஸ் அமைப்பினரால் கடத்தப்பட்ட மூன்று பேரின் உடல் மீட்பு, காசாவில் இரவு நேர வேட்டை, பலஸ்தீனிய மாணவியை நாடு கடத்த திட்டமிடும் பிரித்தானியா, நேட்டோ ராணுவத்தின் அச்சுறுத்தலினாலேயே போர் தொடர்கிறது, பாதுகாப்பு பகுதி தொடர்பில் புடின் விளக்கம், அமெரிக்காவை தோற்கடித்து இந்தியாவுடன் நெருக்கத்தை அதிகரிக்கும் சீனா, இவை பற்றித்தான் இந்த பதிவில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா போர் தொடங்கியதிலிருந்து காசா மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து ஏமன் ஹவுதிகள் செங்கடலில் இஸ்ரேல் மற்றும் அதன் நட்பு நாடுகளான அமெரிக்கா, பிரிட்டனுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி அமெரிக்காவின் எம் கியூ நைன் டீப்பர் கண்காணிப்பு விமானம் மீது ஜெர்மனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலை மேற்கொண்டனர். செங்கடல் பகுதியில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ஆளில்லா விமானத்தை இலக்கு வைத்தே இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஏவுகணை மூலம் அமெரிக்க விமானத்தை சுட்டு வீழ்த்தும் காணொலியை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தனது உத்தியோகபூர்வ Twitter தளத்தில் பதிவிட்டுள்ளார்கள். காசா மீதான போர் ஆரம்பித்ததிலிருந்து ஜெர்மன் மீது அல்லது அதற்கு அருகில் சுட்டு வீழ்த்தப்பட்ட நான்காவது அமெரிக்க ஆளில்லா விமானம் இதுவாகும். இறுதியாக ஏப்ரல் மாத பிற்பகுதியில் விமானம் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டது. போருக்கு எதிராக செங்கடல் மற்றும் அதற்கு அப்பால் உள்ள கப்பல்கள் மீதான தாக்குதல்களில் பயன்படுத்தப்பட்ட பல ஒருவழி ஹவுதி ட்ரோன்களை போலல்லாமல் மேம்பட்ட அமெரிக்க ட்ரோன்களின் விலை முப்பது மில்லியன் டாலருக்கும் அதிகமான பெறுமதியாகும். இந்நிலையில் ஹமாஸ் அமைப்பினரால் கடத்தப்பட்ட மூன்று பேரின் உடலை இஸ்ரேலிய பாதுகாப்பு படை காசாவிலிருந்து மீட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது பலஸ்தீனத்தின் ஹமாஸ் அமைப்பினர் திடீர் தாக்குதலை முன்னெடுத்தனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதுடன் இருநூற்றி ஐம்பது பேர் கடத்தப்பட்டனர். அப்போது நோவா இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்த இட்சாக் ஹெலரெண்டர், அமித் புஸ்கிலா மற்றும் ஷானி லூக் ஆகிய மூன்று பேர் ஹமாஸ் அமைப்பினரால் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் அவர்களது உடல் காசாவுக்கு எடுத்து செல்லப்பட்டது. ஷானி லூக் என்ற இருபத்தி இரண்டு வயது பெண்மணியின் உடலை ஹமாஸ் அமைப்பினர் ஊர்வலமாக எடுத்து சென்ற வீடியோ அப்போது சமூக ஊடகங்களில் வேகமாக பரவியது. இந்நிலையில் ஹமாஸ் அமைப்பினரால் கடத்தப்பட்ட கெலரெண்டர், அமித் புஸ்கிலா மற்றும் ஷானி லூக் ஆகிய மூன்று பேரின் உடல்கள் காசாவிலிருந்து இஸ்ரேலிய பாதுகாப்பு படை கைப்பற்றியுள்ளதாக இஸ்ரேலின் இராணுவ செய்தி தொடர்பாளர் தகவல் தெரிவித்துள்ளார். அட்மிரல் டேனியல் ஹகாரி தெரிவித்த தகவலில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படையும் ஷின்பெட் இணைந்து நடத்திய திடீர் இரவு நேர வேட்டையில் கடத்தப்பட்ட மூன்று பேரின் எச்சங்களை கண்டுபிடித்ததாக தெரிவித்துள்ளார்.
இதற்கிடையில் இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதல் குறித்து கருத்து வெளியிட்ட பலஸ்தீனிய மாணவியை பிரித்தானியா நாடு கடத்த திட்டமிடுவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஹமாஸ் ஆயுத குழுவினர் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி ஆயிரத்தி இருநூறுக்கும் அதிகமான இஸ்ரேலியர்களை கொன்றதற்கு மறுநாள் பிரித்தானியாவில் உள்ள மான்செஸ்டர் பல்கலையில் சட்டம் பயிலும் பலஸ்தீனிய மாணவியான டானா பலஸ்தீன ஆதரவு பேரணி ஒன்றில் கலந்து கொண்டார். இதன்போது அந்த பேரணியில் உரையாற்றிய அவர், நடந்த விடயத்தால் நாங்கள் மகிழ்ச்சியில் திளைத்துள்ளோம் என்று கூறியுள்ளார். நவயுக வரலாற்றில் முதன்முறையாக இப்படி நடந்துள்ளது. பதினாறு ஆண்டுகளாக காசா தாக்குதலுக்குள்ளாகி வருகிறது. முதன்முறையாக அவர்கள் எதிர் நடவடிக்கையில் இறங்கியுள்ளார்கள். இது ஒரு வாழ்நாள் அனுபவம். இஸ்ரேல் எப்படி பதிலடி கொடுக்கும் என்ற பயம் எங்களுக்கு உள்ளது. அதே நேரத்தில் நாங்கள் மிகவும் கௌரவமாக உணர்கிறோம். நடந்ததை அறிந்து முழு மகிழ்ச்சியில் திளைக்கிறோம் என கூறியுள்ளார். டானாவின் கருத்துக்களுக்காக அவரது மாணவர் விசாவை ரத்து செய்துள்ள பிரித்தானிய உள்துறை அலுவலகம் அவரால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று அறிவித்துள்ளதுடன் அவரை நாடு கடத்தவும் திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. அரசின் நடவடிக்கைகள் குறித்து கருத்து வெளியிட்டுள்ள டானா, தனது வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. பிரித்தானிய அரசு தனது மனித உரிமைகளை மீறிவிட்டது. தான் எந்த தவறும் செய்யவில்லை. ஒரு பத்தொன்பது வயது மாணவியான தான் பள்ளிக்கு செல்வது, சமூக நீதிக்காக குரல் கொடுப்பது, எனது சமுதாயத்திற்கு மதிப்புமிக்க ஒருவராக இருக்க முயல்வது தவிர வேறொன்றும் செய்யவில்லை. தன்னை பிரித்தானிய அரசு தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று கூறுவது அடிப்படையற்ற வாதம் என கூறியுள்ளார். மறுபுறம் நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணைந்தால் சர்வதேச இராணுவத்தின் அச்சுறுத்தலானது ரஷ்யாவுக்கு அதிகரிக்கும் என்ற நோக்கத்திலேயே போரானது இடைவிடாது தொடர்வதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். சீனாவுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ள நிலையிலேயே புடின் இதனை கூறியுள்ளார். அங்கு தொடர்ந்தும் உரையாற்றுகையில், ரஷ்யாவின் பெல்கோரோட் பகுதியில் உக்ரைன் சமீபத்தில் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக உக்ரைனின் கார்கிவ் பிராந்தியத்தில் தொடர் தாக்குதல் நடத்தி வருகிறோம். மேலும் ரஷ்ய படை திட்டமிட்டபடி உக்ரைனுக்குள் தொடர்ந்து முன்னேறி வருகிறது. கார்கிவை கைப்பற்றுவது தங்களின் நோக்கமில்லை. அதற்கு பதிலாக இரண்டு நாடுகளுக்கும் பொதுவானதொரு இடைப்பட்ட பாதுகாப்பு பகுதியை உருவாக்குவதே தங்களின் திட்டமாக உள்ளது. எனவே இரண்டு நாடுகளுக்குமான பொதுவானதொரு பகுதி உருவாகும் பட்சத்தில் இந்த அச்சுறுத்தல் விலகும் என்பதாலேயே ரஷ்யா இந்த போரை நோக்கி கொண்டு செல்வதாக அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர் என்றார். இதேவேளை அமெரிக்காவை தோற்கடித்து இந்தியாவுடன் நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்ட சீனா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிதியாண்டில் இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளியாக உருவெடுத்துள்ளதாக சர்வதேச வல்லுநர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். நூற்றி பதினெட்டு புள்ளி நான்கு பில்லியன் டாலர் என்ற இருவழி வர்த்தகத்துடன் அமெரிக்காவை குறுகிய வித்தியாசத்தில் சீனா தோற்கடித்துள்ளது. பொருளாதார சிந்தனை குழுவான ஜிடிஆர்ஐயின் தரவுகள் இதனை வெளிப்படுத்தியுள்ளன. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தக பரிமாற்றம் நூற்றி பதினெட்டு புள்ளி மூன்று பில்லியன் டாலராக காணப்பட்டுள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டுகளில் அமெரிக்கா இந்தியாவின் சிறந்த வர்த்தக பங்காளியாக இருந்தது என்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா தெரிவித்துள்ளது. ஜிடிஆர்ஐயின் அறிக்கையின்படி கடந்த நிதியாண்டில் சீனாவுக்கான இந்தியாவின் ஏற்றுமதி எட்டு புள்ளி ஏழு சதவீதம் அதிகரித்து பதினாறு புள்ளி அறுபத்தி ஏழு பில்லியன் டாலராக உயர்ந்தது. இதன்படி சீனாவுக்கான ஏற்றுமதியில் இரும்புத்தாது, பருத்தி நூல் துணிகள், கைத்தறி, மசாலா பொருட்கள், பழங்கள் மற்றும் காய்கறிகள், பிளாஸ்டிக் மற்றும் லினோலியம் ஆகியவை அடங்கியிருந்தன. இதேவேளை சீனாவிலிருந்து இறக்குமதி மூன்று புள்ளி இரண்டு நான்கு சதவீதம் அதிகரித்து நூற்றி ஒரு புள்ளி ஏழு பில்லியன் டாலர்களாக உயர்ந்தது என்று ஜிடிஆர்ஐ தெரிவித்துள்ளது. இறுதியாக பார்த்தோமானால், கஞ்சாவை குறைந்த ஆபத்து கொண்ட போதைப் பொருள் என மறுவகைப்படுத்த அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தலைமையிலான அரசு முன்மொழிந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவில் ஹெரோயின் மற்றும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இவைகள் அனைத்தும் அதிக ஆபத்து கொண்ட போதைப் பொருள் என வகைப்படுத்தப்பட்டுள்ளன. ஹெரோயின் போன்ற போதைப் பொருட்கள் பயன்படுத்துதல் மற்றும் கடத்தல் போன்ற சம்பவங்களில் ஈடுபடுவோருக்கு அதிகமான தண்டனை வழங்கப்பட்டாலும் கஞ்சா பயன்படுத்துவது தொடர்பான கைது நடவடிக்கை குறைந்த அளவே காணப்படுகின்றன. இந்த நிலையில் கஞ்சாவை குறைந்த ஆபத்து கொண்ட போதைப் பொருள் என மறுவகைப்படுத்த ஜோ பைடன் தலைமையிலான அரசு முன்மொழிந்துள்ளதுடன் அமெரிக்காவில் இனிமேல் கஞ்சா பயன்படுத்துவது அதிகாரப்பூர்வமாக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் மேலும் தெரிவிக்கையில், கஞ்சா பயன்படுத்தியதற்காக யாரும் சிறையில் இருக்கக்கூடாது. கஞ்சாவை அணுகுவதில் தோல்வியுற்றதால் பல உயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அந்த தவறுகளை சரி செய்வதில் நான் உறுதியாக இருக்கிறேன் என அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.